ஓம் சாய்ராம். சாய்ராம். இந்த காலை நேர பிரார்த்தனை வந்து நம்ம சாவடியில் தான் நான் இன்றைக்கி உட்காந்துருந்தேன். துவாரகமாய்க்கு இல்லாமல் இன்றைக்கி ஒரு நாள் நம்ம சாவடியில் ஃபுல்லாக உட்காரலாம் அப்படின்னு சொல்லி பாபா முன்னாடி உட்காந்தோம். உண்மையிலேயே பெரிய இன்றைக்கி ஃபுல்லாகவே சாவடியில் தான் உட்காந்து தரிசனம் நடந்தது. ரொம்ப சந்தோஷமாக நடந்தது. அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள். குழந்தை இல்லாதவங்களுக்காக நேற்று நைட்டு நம்ம இரவு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். அது முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து நம்ம நைட்டு உட்காந்து பிரார்த்தனை பண்ண போகிறது கடன் பிரச்சனை தீர்வதற்கு. ஏன்னா நேற்று கூட ஒரு சாய் சகோதரி சாயினா நான் கடன் இல்லாமல் ரொம்ப மன உளைச்சல் இருக்கிறேன்னு. எனவே அதற்காக தான் நான் இன்றைக்கி இரவு நான் பிரார்த்தனை பண்ண போகிறேன். நீங்கள் எல்லாரும் உங்களுடைய கடன் எவ்வளோ தொகைன்றதை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாம் இன்றைக்கி கடன் பிரச்சனை தீர்வதற்காக ஒரு தனியான ஒரு ப்ரேயர் ஒன்று வைக்க போகிறோம். கூட்டு பிரார்த்தனை துவாரகமாயில் நைட்டு. இது சாவடியில் இன்றைக்கி காலையில் ஆரத்தி நடக்கும்போது நான் இன்றைக்கி ஃபுல்லாக ஆரத்தியில் சாவடியில் தான் உட்காந்துருந்தேன். ஏன்னா நம்ம துவாரகமாயிலே உட்காந்து இருந்துட்டோம், இந்த மாதிரி சாவடியில் உட்காரலாம்னு சொல்லி காலை ஆரத்தி முழுவதும் சாவடியில் உட்காந்து அப்பாவோட அருளாசியை நம்ம பெற்றுக்கொண்டோம். உண்மையிலே மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இடமா தான் இருக்குது. சாவடியும் அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தது தான். ஏன்னா பாபா ஒரு நாள் துவாரகமாயில் தூங்குவார், ஒரு நாள் சாவடியில் தூங்குவார். இன்றைக்கி என்னை பாபா உட்கார வச்ச இடம் சாவடி. எனவே பாபாவுக்கு கொடான கோடி நன்றிகள். ஆரத்தி முழுவதும் இங்கே தான் உட்காந்து நான் பாபா கிட்ட பிரார்த்தனையை பண்ணேன். இன்றைக்கி நைட்டு நாம் கடன் பிரச்சனை தீர்வதற்காக அதே போல் இன்றைக்கி நாம் கட்டை வாங்கி போடலாம். இன்றைக்கும் போடலாம், இல்லை நாளைக்கு ரெண்டு நாளில் போடலாம். ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளில் கட்டை வாங்கி போடலாம் அப்படி முடிவு எடுத்திருக்கிறோம். கட்டை எங்கே வாங்கி போடுவோம்னா நம்ம துணிக்காக கட்டை வாங்கி கொடுக்க போகிறோம். ஏன் துணிக்கு கட்டை வாங்கி தரணும்? பாபா தான் பிச்சை எடுத்த பணத்தில் பெரும்பங்கு எது செலவு பண்ணார்னா கட்டை வாங்கிறதுக்கு தான். அது நிறைய பேருக்கு தெரியும், சச்சரித்திலே இருக்குது. எனவே அப்பேற்பட்ட பாபாவுக்கு பிடிச்ச அந்த கட்டை வாங்கி நாம் அதை து துவாரகமாயில் அந்த துணிக்கு கொடுத்தா அவ்வளோ புண்ணியன்னுவாங்க. உண்மையிலே சாய் சகோதர சகோதரிகளுக்காக நான் கட்டை வாங்கி போட போகிறேன். யாராவது விருப்பம் இருந்து சாய்னா நான் கட்டை வாங்கி கொடுக்குறேன்னா இங்கே கேட்கும்போது இருபது ரூபா சார், ஒரு கிலோ இருபது ரூபான்னாங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக நம்ம கட்டை வாங்கி போடலாம். அதுக்கு தனியாக ஜிபே நம்பர் தரேன். அந்த ஜிபே நம்பரில் கட்டை வாங்கி போகிறதுக்கு மட்டும் அனுப்புங்க. ஓம் சாய்ராம். அப்பாவோட அருளாசி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது அப்பா கிட்ட நான் வேண்டிக்கிறது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கிறார் அப்பா. உண்மையிலே இன்றைக்கி சாவடியில் நான் உட்காந்துருக்கும் போது அவ்வளோ பெரிய ஆனந்தம், அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி, அவ்வளோ பெரிய நிம்மதி. துவாரகமாய் ஒரு நாள், சாவடி ஒரு நாள்னு பாபா எப்படி தூங்கினாரோ இன்றைக்கி காலையில் சாவடியில், இன்றைக்கி நைட்டு துவாரகமாயில் கூட்டு பிரார்த்தனை. கண்டிப்பாக பாபாவோட அருளாசி உங்களுக்கு கிடைக்கணும். பாபா உங்கள் கூட இருக்கணும், முழுசாக இருக்கணும். பாபாவோட ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கணும். உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும். நம்ம வாங்கி வச்சிருக்கிற கடன் பிரச்சனையால் மனம் நொந்து போயிருக்கிற நமது சாய் சகோதர சகோதரிகளுக்காக இந்த பிரார்த்தனையை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி முழுவதும் கடன் பிரச்சனை உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் சாய்ராம். பாபா நேற்று ஒரு பெரிய மிராக்கலே பண்ணார். நம்ம துவாரகமாயில் நான் உட்காந்துருக்கும் போது ஒரு சாய் சகோதரி வந்தாங்க. உண்மையிலேயே அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, சாயனா முதல் குழந்தை எனக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தாலும் பாபாவோட ஆசீர்வாதத்தாலும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணதுனாலும் பிறந்தாங்க. ஏதோ தான் என் பையன் சாயனா, எனக்கு ரெண்டாவது குழந்தைக்காக நான் பிரார்த்தனை பண்ணேன், நான் துவாரகமாய்க்கு வந்தேன், அந்த இடத்துல உங்களை பார்ப்பேன் நான் நினச்சி கூட பார்க்கல. கண்டிப்பாக நீங்கள் வேண்டுனீங்கன்னா எனக்கு ரெண்டாவது குழந்தையும் பிறக்கும்னு இருக்கிறாங்க. உண்மையிலே அந்த ஒரு வார்த்தை, பாபா சொன்ன வார்த்தை, கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனைக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கிறது என்பதை அப்பா உணர்த்திய தருணம். அந்த சகோதரி சொன்னதில் நூறு சதவீதம். ஏன்னா நம்ம நேற்று துவாரகமாயில் குழந்தை பாக்கியத்துக்காக பிரார்த்தனை பண்ணும்போது அந்த சகோதரி அந்த ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் அப்பா கண்டிப்பாக செய்வார், நீங்கள் சாமா மாதிரி இருந்து எல்லாருக்கும் உதவி செஞ்சுன்னு இருக்கிறீங்க சாயனான்னு சொன்னாங்க. உண்மையிலே பெரிய வார்த்தை அது. இருந்தாலும் பாபா அதை சொல்ல வச்சதுக்கு அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். கண்டிப்பாக நேற்று எல்லாருக்காகவும் பிரார்த்தனை முடிஞ்சது சாரம். குழந்தை இல்லாதவர்களுக்காக உண்மையிலேயே பாபா குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. இன்றைக்கி கடன் பிரச்சனை தீர்வதற்காக நாம் பிரார்த்தனை பண்ண போகிறோம். சாவடி தரிசனம் நமக்கு உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். தொடர்ந்து நீங்கள் அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பா நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்தணும், ஒவ்வொரு நாளும் வழி நடத்தணும்னு சொல்லி நான் அப்பா கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணுறேன் சாய்ராம். உங்கள் பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. அப்பா உங்கள் கூட இருந்து ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அப்பா பாதத்தை இருக்க பிடித்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.